ஹலோ மக்களே, இன்னைக்கு ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுட்டேன். ஒரு 10 பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு 6 தக்காளி பழம், குட்டி குட்டி தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இதுதான் எனக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கான பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா புளி. புளி வந்து பார்த்திங்கன்னா லெமன் வந்து பெரிய சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த சைஸ் அளவுக்கு புளியை நான் ஊற வச்சுட்டேன். நாங்கள் 4 பேருக்கு தான் சமைக்க போகிறேன். அதுக்கப்புறம் புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு குண்டாவில் ஊற்றி அந்த புளி தண்ணி, கொஞ்சமாக தக்காளி பழம், அப்புறம் வீட்டு மிளகாய் தூளும் போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அந்த தக்காளியோடு நல்லா கரைச்சிடுங்க. நாக்கில் வச்சு பாருங்கள் புளி எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மெத்தடில் மட்டும் வச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான சுவையில் இந்த மீன் குழம்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நான் புளி, தக்காளி பழம், அதுக்கப்புறம் மிளகாத்தூள் நல்லா கரைச்சி வச்சுட்டு உப்பெல்லாம் போட்டு கரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு வாணல் எடுத்துப்போம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிப்போம் தேவையான அளவுக்கு. கடுகு, வெந்தயம், அப்புறமா பெருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக சேர்த்துருங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா அதையும் இந்த எண்ணெயோடு சேர்த்துடலாம். இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாக இருக்கும். உங்களுக்கு பெரிய வெங்காயம் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூண்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கரண்டி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மெய் மறந்து போயிடுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இந்த மீன் குழம்புக்காக ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். ஸோ மாங்காய் போட்டால் சொல்லவே தேவையில்ல, மீன் குழம்புடைய மணமும் ருசியும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தக்காளி பழம் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டேன். ஸோ கொஞ்சமாக வதக்கிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக தக்காளி பழமும் எடுத்திருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசியட்டும், நல்லா குழையட்டும். உங்களுக்கே தெரியும், இந்த தக்காளி, இந்த மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா உப்பெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுக்கிற இந்த புளி தண்ணியை ரெடியாக வச்சுப்போம். இது நல்லா வதங்கின பிறகு எடுத்து வச்சுக்கிற இந்த புளி தண்ணி எடுத்து இதோட ஊற்றிடலாங்க. ஊற்றின பிறகு நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு தண்ணியோட பக்குவம் நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த போல் யூஸ் பண்ணிக்கோங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த பக்குவத்தில் நீங்கள் வச்சிங்கன்னா. இப்போ பார்த்தாலே தெரியும், ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தட்டு ஏதாவது இருந்தால் நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதி வரட்டும். நம்ம இந்த கொதி வர ஸ்டேஜில் தான் நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம மீனை போடணும். ஃபஸ்ட்லேயே போட்டிங்கன்னா மீனெல்லாம் உடஞ்சி குழம்போட வந்துடும். அதனால் எப்போவுமே ஃபஸ்ட்டில் மீனை போடக்கூடாது. நான் மாங்காவையும் மீனையும் ஒன்றாவே போட போகிறேன். ஏன்னா மாங்காய் போட்டாலும் கரைஞ்சிரும். ஸோ அதனால தான் நான் மீனோட சேர்த்து போட போகிறேன். இப்போ பார்த்தாலே தெரியும், நான் வச்ச குழம்புக்கும் குழம்பு நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனையும் மாங்காவையும் போட்டுட்டோம்னா ஒரு சூப்பரான நல்லா கலவை மீன் குழம்பு தான் இதை நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அனல் வைக்க வேண்டாம், ரொம்ப மீடியம் சிம்மில் வச்சிங்கனாலே குழம்பு நல்லா அந்த மீனோட சேர்ந்து நல்லா சேர்ந்து வந்துடும், வெந்தும் வந்துடும். ரொம்ப சூப்பரான லெவலில் நமக்கு கிடச்சிருங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், நல்லா கொதி வந்துருச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லியை நல்லா கட் பண்ணி கடைசியாக தூவிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடிங்க. அதுக்கப்புறம் சுட சுட சாப்பாடோட போட்டு நல்லா ஊற்றி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. மறுநாள் கூட வச்சு சாப்பிடுங்க, இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய் பாய்.